டேய் தம்பி,
மாமா இரு மாமா.
வேற அடிச்சுட்டு மாமா எங்க வெங்காயம் கலக்குறான்.
ஒதிப்பியா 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 ஒதிப்பியா?
ஒதிக்கிறான் பாரு மாமி, ஒதிக்கிறான் பாரு மாமி.
அண்ணா ஜக்காதே, நீ வாங்க. அண்ணா நீ வாங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஏய்,
இன்னைக்கு தூக்கம் கட்டுப்படும் அவளுக்கு.
மாவீர சிங்கம்டா.
இன்னைக்கு அவளுக்கு தூக்கம் கட்டுப்படும்.
அதான் எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாரு.
இவங்க என்னடா பண்ண முடியும்டா?
ஆமா அண்ணா, எதற்கு நூத்துக்கு துணிந்தவர்கள்?
ஏங்க உங்க அண்ணன் இரும்புங்க, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறாரு அவரு.
டேய், அவனுக்கு போது எங்களுக்கு போது ஏழு பதினாறு நீ சொன்ன பிரகாரம்
ஆமா,
மாமி, இது எல்லாத்துக்கும் காரணம் தங்க சிலை ஏற்படுத்தி உள்ள போட சொன்னாங்க மாமி.
யாருக்கு இருமா
நான் சொன்னேன், தங்க சிறசாலை ஏற்படுத்தினேன்.
கலெக்டர் சொன்னேன்.
ஆமா, கலெக்டருக்கு மேல
இரு மாமி, ஒரு கால் அடி மாமி, ஒரு கால் அடி மாமி அவனை. அப்படிதான் போவோம்.
டேய்
இந்த புஜத்துல வெயிட் மேல அடி மாமி.
வாடா வாடா, பாவம்
மாமி இரு இரு இரு, இவனை இப்படி தள்ளி மேல மேல ஏறி மேல உட்காரு மாமி.
பக்குமா சோறணும்.
நீங்கள் படுங்கள்.
நீ மேல பதிவு சரியா?
நான் நான் ஏன் படிக்க வேண்டும்?
ஏய்
ராஜா
குத்து மாமி.
முதல்ல இது படு.
ஏய் ஏய்,
இதெல்லாம் பாக்குறேன் பாரு மாமி.
ஒரு தங்கச்சி பொண்ணு தானே?
தங்கை மகளா இருந்தால் இப்படி வருவதா? ஒரு அரசன் இடத்தில் இப்படிதான் வருவதா? இவன் என்ன நாட்டை ரம்பை ஊர்வசி மேனகையா?
அண்ணா
ஆமா, நீ போட பெரிய வெங்காயம் ராஜா.
ராஜா வர நெட்டு வந்தான். ஏய் நெட்டு வந்தான்.
எவ்வளவு அடி வாங்கணும்?
ஏய்
இப்ப பார், முடியாது
நாடு தர முடியுமா?
மாமி, அது கூட இல்ல மாமி.
முடியாது முடியாது.
நம்பர் ராஜா போறான்.
மாமி
நாடு கொடுக்க முடியாது, முடியாது.
தர முடியா முடியாதா?
நாடு கொடுக்க முடியாது, முடியாது.
அண்ணா கருணா போனான் பாரு.
டேய் தம்பி, நாங்க கலந்து பேசி வந்து கொஞ்ச நேரம்.
இரு இரு மாமி, எங்க மாமி இருக்கிறாங்கன்னு சொன்னா இன்னொரு மாமி அந்த தேவடியார் நாண்டாய் சார்ந்த மாமி. அவன் தேவடியார் சார்ந்த மாமி.
சொல்லுவியா? சொல்லுவியா? ஆ, உன் உடம்பு தாங்க மாதிரி தாங்க தானே?
ரெண்டு கண்ணால் போட்டுக்கிறான் மாமி.
ஏன்னா சுகர் தானே நீ?
மாமி அவன் ரெண்டு கண்ணால் போட்டுக்கிறான் மாமி.
இந்த இந்த வா.
கூடு டேஸ்ல.
அப்படியே அதான் அதான் குடு குடுன்றான்.
என் தங்கை மகளே, தங்கை
ஆமா கலந்தாரி, நீ பயப்படாத, நான் பார்த்தேன்.
என் மகளை வணங்க வேண்டும்.
நான் பொண்டாட்டி மாதிரி வரணும் மாமி.
ஏய், நாடு இல்லை தம்பி.
நாடு ஏதுடா நாடு? நாடு யாரு கேட்டாங்க இப்போ? நாடு யாரு கேட்டாங்க உன்னை? நாடு யார்? நான் கேட்டேன் நாடு.
அவனுக்கு
என்ன முறைக்கிற? ஏய், என்ன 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 முறைக்கிற?
இன்னைக்கு பூசுக்குது.
அண்ணா
மூர்த்தி பேசி இப்படி அடிக்கிறாரே.
எல்லாரும் கேக்குறாங்க.
ஏய், மூர்த்தி அங்க இவ்வளவு பேசி அடிக்கிறீங்களா? டேய்
சரணா சரணா,
ஏய் அண்ணா கண்ணமகாதினி யுத்தம் தம்பி, சண்டை போடலாம என்ன செய்யலாம்ப்பா?
நீ என்ன சொல்ற?
சண்டை போட்டு ஜெயிக்கலான்ற.
ரெண்டு பேரும் பெருமையா சண்டை போடுறாங்கன்ற, அதனால என்ன செய்யலான்ற?
ஆமா ஆமா, நம்ம புறமத்து காட்டி ஓடி விடுவோம்.
நம்ம யாராண்டு சண்டை போட்டு ஜெயிச்சுக்கிறோம், இவ்வளவு நாள் ஜெயிக்க போறோம்
டேய் என்ன அசிங்க பத்துறா? டேய் ஆ, என்ன யோசனை?
இல்லைண்ணா? அண்ணா ஒரு யோசனை, இதை விட சிறப்பான யோசனை சொல்றேன்னா, நீ சண்டை போட்டுனே இரு, நான் இப்படியே போய் கூட்டாட்ட உட்காந்துக்கிறேன்.
என்ன யோசனை? ஆ ஆமா, நான் வரைக்கும் வாங்குறேன்ற. நான் வரைக்கும் வாங்கட்டுமா? டேய் பாத்து பாத்து டேய் பாத்து. டேய் டேய், புறமது அதோ பாரு, படாபரம் திறந்து வருகிறது. பார் என்னுடைய சேனைகள் இதோ பார்,
என்ன வருது?
ஏதோ ஏதோ
என்னுடைய சேனைகள் உங்களை உங்களோட எதிர்க்க வருகிற பார்.
என்னவா?
ஏய், இப்போது பார், என் தம்பி ஓடிவிட்டான் என்று இருக்கிறாயா? இரு இரு,
அப்படி வாங்க. எங்க எங்க மாமி அடிக்காத, எங்க மாமி அடிக்காத.
விசில் அடிச்சு போடுவேன். கட்டிட்டு. ஏய், இதோ பார், என் சேனைகள் திரண்டு வருகிறது பார்.
இரு மாமி, அங்கதான் குடிக்கிறேன் உள்ள.
ஓடு.
போ போ போ. மருமகளே, சரி வீடு அஞ்சாதி பார்த்துக்கோ.
மாமி
படுபாவிகளை இன்னைக்கு அதே கூத்துதான், நாளைக்கு பாண்டவர் பார்க்கணும் அதே கூத்துதான், அவர் வேற கூத்தாங்களா?
இன்னைக்கு இந்த குத்தகை மாமி. ஆனா முதல்ல கந்தாரி வேற யாருன்னு விடு மாமி. நீ போயிடு மாமி, கந்தாரி வாசம்.
சரி
ஒண்ணு இல்லை மாமி, நல்லா போலேஜ் மாரி நான் அடிக்காத விட்டு போய் மாமி.
சரி, போட்டோம் போட்டோம். ஒரு முறையில் பார்த்தாலும் மாமன் தானே.
ஆமா
என்னுடைய அடியை கண்டு அவர் மிரண்டு விடுவார்கள்.
மாமி, நான் உங்களோடு வந்து விட்டுட்டுமா?
இன்னும் அடிக்கலாம், கூத்துக்கு நீ வரமாட்டார்கள், பெசல் ஆள் தர முடியாது.
ஆமா ஆமா மாமி, ஆமா இந்த தினம்
அதனால் இன்றைய தினம் அதை துர்னா துரியோதனை கூட்டங்களை அதாவது செய்திருக்கிறோம்.
ஆமா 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 மாமி, ஆமா ஆகையால் புண்ணியமான நாள்.
புறந்து காட்டி இருக்கிறார்கள். ஆனால் இன்று நாள் புண்ணியமான நாள். நம்முடைய மதுரையிலே மீனாட்சி அம்மனும் சொக்கநாத பெருமானும் அவருடைய தரிசனம் பெற்று பிறகு எத்தனை அஸ்தினாபுரத்தில் விடுகிறேன்.
ஆமா மீனாட்சி அம்மனும் சொக்கநாத பெருமானும் ஆமா ஆகட்டும் ஆகட்டும் மாமி, ஆகட்டும்.
புறப்பாடு மதுரை மீனாட்சி அம்மன் வைக்கலாம். போய் வா.
அழகுண்ட நீலகண்டா
அம்மையுமை பாலகனே.